ஹலோ மக்களே, welcome back to my channel Isha Yasmin vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி மினி vlog பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Let's go to the video. என்னென்னா சுதீஷும் லினியாவும் ஒரு சம்பவம் பண்ணுறாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ఫోన్ చేయి ఆటోకే.
హలో.
ఆటో
అదో
అన్న కింద పడిపోయా.
చిన్న పాపయా.
అన్న
అన్నా
ఆటో ఎతికిన రండా.
అన్న ఆటదాలా.
ఆటో ఎతికిన రండా.
ఆటలేదా.
సీக்கிரம் రా అని చెప్పు.
ఇక్కడ
హాస్పిటల్ పోవాలా?
ఆటలు పోతావా?
నడి అన్నం చూడి, అన్నకేమయ్యాను చూడే పో.
என்ன ஆச்சுன்னா அவன் கீழே விழுந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதுக்காக லினியா வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லை ஆட்டோ கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்துட்டுருக்கிறது.
లే పన్నే అన్న కింద పోయాను చూడే. లేపో.
அதை கண்டினியூவாக பாருங்கள்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
మందు కాదు, అది సోపు మందు, వేరే మందు ఎత్తు.
I I
ఎతికిండ్రా.
తీసిపోయి తీసిచ్చండ్రా. సరిపోతాను సరిపోతాను చెప్పు. బాగా అయిపోతాను బాగా అయిపోతాను.
బాబు
లేసుకో వస్తాను చెప్పు ఆటో.
ఆటో పిలిపో ఆటో. అన్నయ్య హాస్పిటల్ పోదాంలే, ఆటో పిలిపో. ఆటో ఆటో మాటమా అన్న పంపుతుందా?
இதுக்கப்புறம் அது எண்ட் ஆகிடுச்சி. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.